நம்ம ஒவ்வொருத்தருடைய உடல்வாகும் வேறு வேறு. இப்போ நியூசிலாந்தில் வந்து மௌரிஸ்னு ஒரு இனக்குழு இருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா இயல்பாகவே எல்லாரும் நூற்றி எண்பது கிலோ இரநூறு கிலோ இருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அகன்ற செஸ்ட் இருக்கும், ரொம்ப குண்டாக இருப்பாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டுகளில் அவங்கள கொஞ்சம் பேரை சந்திச்சிருக்கேன். யாருக்குமே அவங்களுக்கெல்லாம் டயபெட்டிக் வந்ததில்லை. அப்போது நல்ல ஒபிசிட்டி வந்து ரொம்ப ஒபிஸாக இருந்தால் டயபெட்டிக் வரும்னு ரொம்ப பயந்து அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் இருக்க மௌரிஸ் யாருக்குமே அவங்க ஃபுட்டுலேயே நிறைய காப்ஸ் உண்டு. நியூசிலாந்தில் உள்ள அவங்க பாலினேஷியன் ட்ரைப் அவங்க அவங்களும் சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு இல்லை. அதே மாதிரி இப்போ அமெரிக்கன்ஸ் எடுத்தாலும் சரி, ஆஃப்ரிக்கன்ஸ் எடுத்தாலும் சரி, எல்லா ஒவ்வொரு ரேசஸுடைய உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு ஒரு உறுப்புகளும் இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஒரு கிட்னி இருக்குன்னா கிட்னியுடைய நெஃப்ரான்ஸுடைய எண்ணிக்கை ஒரு ஒரு ரேசஸ்க்கும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அப்போ அந்த ரேஸை ஒரு வகையான உணவை சாப்பிட்டுட்டு வரும்போது அதை சீரணித்து அதை வந்து வெளித்தள்ளுறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக அதுக்கு உடம்புல ஒரு பழக்கம், ரெண்டாயிரமோ ஐயாயிரம் வருஷமாக ஒரு பழக்கம் இருக்கும். இன்னொரு ரேஸ் வந்து அவங்க சாப்பிடக்கூடிய உணவை அவங்க டைஜஸ்ட் பண்ணி அந்த அளவான நெஃப்ரான்ஸ் வந்து அதை வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கும். நம்ம வந்து அவங்க சாப்பிட்றத டபால்னு நம்ம ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றுறது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது, நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் அதுக்குள்ளேயே போகிறதுல வந்து சில ரிஸ்க் இருக்க தான் செய்யுது. நெஃப்ரான்ஸுடைய நெஃப்ரான் மட்டும் இல்லை, நெஃப்ரான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எல்லா உடம்புல இருக்க எல்லா ஆர்கன்ஸ்லேயுமே வந்து நம்ம மரபு ரீதியான ஒரு பழக்கம் இருக்குது. அதை வந்து நம்ம தடாலடியாக ஒரு வேற ஒரு விஷயத்துக்குள்ளே உணவுக்குள்ளே போகிறப்ப சில சிக்கல்களை எதிர்க்கும். நம்ம உடம்பு அதை மீறி சரி பண்ணதுக்கு மேக்சிமம் முயற்சி பண்ணும். ஆனால் ஒரு சிலருக்கு அதில் வந்து ஒரு சின்ன பிரச்சனைகளோடு போய் நிற்கும். அதனால் மரபை ஏன் ஒலி இப்போ எதுக்கு இப்போ தோசை இப்போ ஆறு இது அரிசியை போட்டு தோசை ஏன் இங்கே ஏன் அதை சொல்லணும்? அந்த தோசைக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நம்ம மரபில் பழக்கமான விஷயம், நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்த விஷயம். பல காரணங்களுக்காக அது வந்து வழக்கொழிஞ்சு போச்சு. திரும்ப ஏன் அதை கொண்டு வரோன்னா, நம்ம ஒரு ஒன்று டிஃப்ரெண்ட் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வேறு வேறு கனிமங்கள், உப்புக்கள், அது நல்லது செய்யக்கூடிய பல விஷயம் நமக்கு இருக்குது. அதெல்லாம் இழந்துட்டு மோனோட்டோனஸாக ஒரே அரிசியும் கோதுமையும் பிரதானமாக ஆக்குனதுனால தான் பல பிரச்சனைகள் வருதுன்னு ஒரு பேச்சு இருக்குது. ஏன் அறுபத்தஞ்சி எழுபதுகளுக்கு அப்புறம் தான் அரிசியும் கோதுமையும் பிரதானமாச்சு. அது வரைக்கும் வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டி கேட்டிங்கன்னா கூட ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் ஒரு நாள் இட்லி தோசை சாப்பிட்டாங்க. சில வீடுகள்லாம் தீபாவளி பொங்கலுக்கு மட்டும்தான் இட்லி உண்டு. அப்படி இருந்த குடும்பங்கள் வந்து இன்னும் நம்ம இதில் இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு எழுத்தாளர் எழுத எழுதும் போது படித்த ஞாபகம் இருக்குது, மூன்றரை மணிக்கு வேக வேகமாக பேக்கை தூக்கிட்டு ஓடி இருக்கார். என்னென்னா அவங்க வீட்டில் இன்னைக்கு இட்லி சுடுறாங்க அப்படின்ட்டு. யோசிச்சு பார்த்தா அப்படி இருந்திருக்கோம் நம்ம. இப்போ சமீபத்தில் நான் படித்தேன் அதை, மூன்றரை மணிக்கு திரு திருன்னு ஓடுறதுக்கு காரணம் ஒரே காரணம் அந்த இட்லியாக தான் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் மற்ற தானியங்களை. ஆனால் இப்போ வந்து டோட்டலாக அதை விட்டு வெளியே வந்துட்டோம். அதில் ரெண்டு மூணு ஏன் சொல்கிறேன்னா, ஒன்று சில தானியங்கள் அதில் குறிப்பாக கம்பு, வரகு, குதிரைவாலி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவு. சர்க்கரையை வேகமாக ரத்தத்துக்குள்ளே அப்சார்ப் பண்ணாது. எந்த உணவு ரத்தத்தில் சர்க்கரையை வேகமாக எடுக்குதோ, இப்போ நம்ம உருளைக்கிழங்கு அப்படி வேக வச்சு மசிச்சு சாப்பிட்டோம்னா உருளைக்கிழங்குல இருக்கிற தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அந்த கார்போஹைட்ரேட் விதின் ஒரு முப்பது நாற்பது நிமிஷத்துக்குள்ளே வேகமாக பிளட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். அவ்வளோ வேகமாக அப்சார்ப் ஆகும். அதே நல்லா பாலிஷ் போட்ட பச்சரிசி சாப்பிட்டா படு வேகமாக அதுவும் அப்சார்ப் ஆகும். அது எப்படி சர்க்கரையை தண்ணியில் கலந்து குடிக்கிறத விட கொஞ்சம் தான் டிலே ஆகும், மற்றபடி அவ்வளோ வேகமாகும். ஆனால் அதே வந்து கம்பஞ்சோரை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கம்புலேயும் கார்போஹைட்ரேட் அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. ஆனால் அந்த கார்போஹைட்ரேட் கொஞ்சம் ஸ்மார்ட்டானது. அது வந்து அது வெறும் கார்ப்ஸ் மட்டும் இருக்காது, அதில் வேறு வேறு நிறைய ஃபைபர், ஏகப்பட்ட ஃபைபர் இருக்குது. அதில் அதில் சாலிபிள் இருக்குது, இன்சாலிபிள் ஃபைபர் இருக்குது. அப்புறம் அந்த ஸ்ட்ரக்சர், அந்த கார்போஹைட்ரேட்டோட ஸ்ட்ரக்சரே பார்த்தீங்கன்னா அதனோட வேறு வேறு இப்போ அமைலோபெக்டின்னு சொல்லுவாங்க, அது ஒன்றோட ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனால லேஸில் உடையாது. நம்ம பல்ல வச்சு கடிச்சு அப்புறம் வாயில் இருக்க அமைலேஸ் உடச்சி வயிற்றுக்குள்ளே இருக்க அமிலம் உடச்சி அப்படியே உடஞ்சி உடஞ்சி அந்த அப்சார்ப் ஆகிறதுக்கான டைம் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். எந்த உணவு மெதுவாக அப்சார்ப் ஆகுதோ அது எல்லா நோய்க்கும் நல்லது. சர்க்கரை நோய்க்கும் சரி, இப்போ புற்றுநோய் வராமல் இருக்கிறதும் சரி, இரத்த கொழுப்பு கூடாமல் இருக்கிறதும் சரி, எடை குறையினாலும் சரி, நம்ம ஃபுட்டு வந்து லோ கிளைசிமிக்காக இருக்கணும். இதுதான் ஃபண்டமெண்டல். அந்த லோ கிளைசிமிக்காக இருக்கிறதுல இந்த சிறுதானியங்களில் அதே கேழ்வரகு எடுத்திங்கன்னா வேகமாக அப்சார்ப் ஆகும். கேழ்வரகு தோசை வந்து குழந்தைங்களுக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு நல்லா ஊட்டம் பிடிக்கணும், வெயிட் கூடணும்னா கேழ்வரகை வந்து கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி தோசையை விட அப்படியே தானியமாக வேக வச்சு சாப்பிட்றதான் நம்பர் ஒன் பெஸ்ட். அதுதான். நீங்கள் எப்போ அதை அரைச்சி மாவாக்கிட்டீங்களோ அதை கொஞ்சம் வேகமாக அப்சர்வ் பண்ணதுக்கு நம்மளே ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்குறோம். அது ஒரு பேட்டர் ஆகிடுச்சுன்னு வைங்க, புளிப்பாகி பேட்டர் ஆகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக அது அப்சர்வ் ஆகும். அதுக்கு பதிலாக அவங்க சொன்ன அத்தனை தானியங்களையும் தெனை பொங்கல், குதிரைவாலி மோர்ச்சோறு, வரகரிசியில் கோழி பிரியாணி, அப்புறம் சாமை அரிசியில் வந்து புளியோதரை, அப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் முழுசாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் மெதுவாக தான் அப்சார்ப் ஆகும். கோயம்புத்தூரில் வந்து ஒரு டென்ட ஒரு டயபெட்டிக் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க ஒரு ஸ்டடியை பண்ணாங்க. ஒரு பேட்டராக இருக்கும்போது எப்படி அப்சார்ப் ஆகுது, அப்படியே ஆசச் பண்ணி சாப்பிட்டா எப்படின்னு பார்த்தா அந்த முழு தானியமாக இருக்கும்போது நல்லாயிருக்கு. ஸோ ஃபஸ்ட் சாய்ஸ் அதுக்கு வச்சுக்கோங்க. ரெண்டாவது சாய்ஸாக சரி அதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்க கொஞ்சமாக கஷ்டமாக இருக்குது, ஒரு நாள் அப்படி தோசையாக ஊத்தப்பமாக அப்படி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஸ்பைசஸ், மணமூட்டிகள், நம்ம அன்னாடம் பயன்படுத்தக்கூடிய மணமூட்டிகளை நிறைய பயன்படுத்தணும். மிளகா வத்தலை தவிர மீதி எல்லாம் இஞ்சி, பூண்டு, புதினா, கருவேப்பிலை, பெருங்காயம், சீரகம், கருஞ்சீரகம், இது மாதிரி வெங்காயம், எதெல்லாம் மணம் நிறைய இருக்கோ அது மாதிரி உணவுகளை நம்ம அன்றாட உணவுகளில் நிறைய எடுத்துக்கொள்ளணும். அது ஏதாவது ஒரு ஃபார்மில் குருமாவாக சாப்பிடுங்க, இல்லை வந்து டீயில் போட்டு சாப்பிடுங்க, ஏதாவது வகையில் நம்ம சேர்த்து கொண்டே இருக்கணும். இந்த மணமூட்டிகள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அதில் இருக்கக்கூடிய அந்த வாலட்டைல் ஆயில் மட்டும் இல்லாமல் நிறைய உடலுக்கு நல்ல, குறிப்பாக புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கான குட்டி குட்டி கூறுகள் அதில் இருக்குது. அதுக்காக நம்ம டக்குன்னு உனக்கு லங் கேன்சரா நீ வந்து பெருஞ்சீரகம் சாப்பிடு அப்படி சொல்லலை.
நீங்கள் எடுத்துக்கொண்டு இருக்க இருக்க நமக்கு ஒரு நம்மளுடைய ஃபேமிலியில் ஒரு ட்ரைட் இருக்குது, அப்போ நமக்கு வராமல் கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம்.